வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜி ஜே தும்கேட்டு எழுதின the letter இந்த கதையோட சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப மனசை தொடக்கூடிய ஒரு கதை. இதை யாரை பற்றினா, அலின்னு ஒருத்தர், அவரை எல்லாரும் கோச்மேன் அலின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ ஒரு வயசான ஒரு ஆளாக இருக்கார். அவர் தனிமையில் இருக்கார். அவருடைய மகள் கிட்டேருந்து தனக்கு ஒரு கடிதம் வராதான்ற ஏக்கத்தோடு இருக்கார். அவரோட மகள் பேர் மிரியம். ஆனால் அவருக்கு கடிதம் வருது. எப்போனா அவர் இறந்துட்ட அப்புறம். அதுதான் அந்த கதை. அலி ஒரு காலத்தில் வந்து ஒரு சிறந்த வேட்டையாளராக இருந்தார். அவருக்கு வேட்டையாடுறது ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து சாகிறதுக்கு முன்னாடி அந்த வேட்டையாடின மிருகத்தோடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பயத்தை பார்க்கும்போது அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்ட அப்புறம் அவர் தனிமையில் இருந்தார். அவங்க பொண்ணு மிரியம் வந்து ஒரு பஞ்சாப் ரெஜிமெண்ட்லேருந்து ஒரு சோல்ஜரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவரோட போயிட்டாங்க. இப்போ தான் அவருக்கு வந்து அன்பு, பிரிவு இதை பற்றியெல்லாம் நிறையா தெரியுது. இதை தெரிஞ்சிட்ட அப்புறம் அவரால் வந்து வேட்டையாடுறதுல சந்தோஷத்தை அடைய முடியறதில்ல. அதனால் அவர் வேட்டையாடுறதே விட்டுட்டார். ஆனால் அதுக்கு பதிலாக தினமும் காலையில் போஸ்ட் ஆஃபீஸ் போவார். அவர் பொண்ணுக்கிட்ட அந்த லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு கேட்பார். ஆனால் தினமும் வந்து அவர் மன வருத்தத்தோடு தான் திரும்பி வர வேண்டியிருந்தது. ஏன்னா அவருக்கு கடிதம் வரவே இல்லை. போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் அவர் வந்து ரொம்ப கேலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில சமயத்தில் அவர் கடிதமே வந்திருக்காது. ஆனால் அவங்க கடிதத்தெல்லாம் பார்க்கும்போது திடீர்னு பார்த்தா அவர் பேரை கூப்பிடுவாங்க. அவர் உடனே ஓடி வரதை பார்க்கும்போது அவரை கிண்டல் பண்ணுவாங்க. இது நிறைய வாட்டி நடந்திருக்கு. இருந்தாலும் அவர் வந்து தினந்தோறும் போய்கிட்டே இருந்தார். திடீர்னு நிறைய நாளுக்கு அலி வரவே இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்க்கு. எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியமாக இருந்தது, என்ன வரல, என்ன ஆச்சு அவருக்கு அப்படின்லாம் ஒரு கேள்வி அவங்களுடைய மனசில் இருந்தது. ஒரு நாள் அலி வந்தார். இப்போ எப்படின்னா அவரால் சரியாக கூட மூச்சு விட முடியல. சாவை நெருங்கிட்டு இருக்காருன்னு அவர் பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் தள்ளாட நிலைமையில அவர் போஸ்ட்மேனை பார்த்துட்டு போஸ்ட் மாஸ்டரை போய் பார்த்தாரு. பார்த்துட்டு எனக்கு எதாவது கடிதம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டார். அன்றைக்குன்னு பார்த்து போஸ்ட் மாஸ்டருக்கு நிறையா வேலை. அவர் ரொம்ப கோவத்தில் இருந்தார். அலியை நல்லா திட்டி அனுப்பிச்சிட்டார். வெளியில் வந்த அலி ஒரு கிளர்க்கை கூப்பிட்டு அவர்கிட்ட அஞ்சு கோல்டு காயின்ஸ் கொடுக்குறார், தங்க நாணயம் கொடுத்துட்டு, எனக்கு ஏதாவது லெட்ரு வந்ததுன்னா தயவுசெய்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க, அது என் கல்லறையாக இருந்தால் கூட பரவாயில்ல, எடுத்துன்னு வந்து அங்கே நீங்கள் கொடுத்துடுங்க, இது எனக்கு நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. ஒரு நாள் இந்த போஸ்ட் மாஸ்டரோட பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால அவருக்கு வந்து அவர் பொண்ணு எப்படி என்ன நிலைமையில இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிற அந்த கவலையிலேயே அவர் இருந்தார். அதனால அவர் வந்து அவர் பொண்ணுக்கிட்டேருந்து வர வேண்டிய லெட்டருக்காக அவளோட காத்துட்டு இருந்தார். நிறைய கடிதங்கள் வந்திருந்தது. அதுலேருந்து நம்ம பொண்ணுடைய கடிதம் இருக்கா அப்படின்னு அவர் தேடி பார்க்கும்போது ஒரு கடிதத்தில் கோச்மேன் அலி அப்படின்னு எழுதியிருந்தது. இப்போ தான் அவருக்கு புரியுது நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு. ஏன்னா கோச்மேன் அலிக்கு தெரிஞ்சிருக்க ஒரு பொண்ணுக்கிட்ட கடிதம் வரும்னு. அது இப்போ வந்துடுச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருந்த கிளர்க், அந்த கிளர்க் பேர் லக்ஷ்மி தாஸ், கூப்பிட்டு அலியை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு.
போய் அவர் போய் பார்த்தா அலி வந்து இல்லை அப்படின்ற ஒரு செய்தி மட்டும்தான் லக்ஷ்மிதாஸுக்கு கிடைக்குது. மறுநாள் போஸ்ட் ஆஃபீஸில் இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பொண்ணோட கடிதம் வரல, நாளைக்கு நம்மளே போய் இந்த கடிதத்தை அலி கையில் கொடுத்து அவர் முகத்தில் தெரிகிற சந்தோஷத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். ஆனால் மறுநாள் அவர் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து திறக்கும் போதே அலி வந்து ஒரு தடியை பிடிச்சிக்கிட்டு சாஞ்சி கண்ணில் கண்ணியோடு இருக்கிறத பார்க்குறாரு. அவர் கண்ணுலேருந்து ஒரு ஒளிச்சம் வெளிச்சம் மாதிரி வருது. அது வந்து ஒரு மாதிரி அவளை பயமுறுத்துது. அவளை அவரை அறியாமல் அவர் வந்து கோச்மேன் அலி அப்படின்னு கத்திடுறாரு. இவர் கத்துறதுக்கேற்ற லக்ஷ்மிதாஸ் ஓடி வர்றாரு. வந்துட்டு அப்புறம் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஏன் இப்படி மாதிரி கூப்பிட்டீங்கன்னு போது, இல்லை நான் இப்போ தான் அலியை பார்த்தேன், ஆனால் திடீர்னு அவர் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லும் போது, இல்லையே அலி செத்து போய் மூணு மாதம் ஆச்சா, நான் போய் விசாரித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ரெண்டு பேரும் சேர்ந்து அன்றைக்கி சாயங்காலம் போய் அலியோடைய கல்லறையில் அந்த கடிதத்தை வைக்கிறாங்க. போஸ்ட் மாஸ்டருக்கு தன் நடந்துக்கிட்ட விதத்தை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருக்கு வந்து முடிவு பண்ணுறாரு, இனிமேக்கு யாராக இருந்தாலும் சரி ஒரு கடிதத்துக்காக அவங்க காத்துட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு புரியுது. அதனால் யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து மனிதாபிமானத்தோடு அணுகணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு. அன்னையிலேருந்து அவர் யார்கிட்டையுமே வந்து ஒரு மன வருத்தம் வர மாதிரி நடந்துக்கிட்டதே இல்லை அப்படின்ற மாதிரி தான் கதை முடிஞ்சிருக்கு. இது ரொம்ப மனதை நெருடக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. உங்களுக்கும் இந்த கதையை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.